Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் இந்த பூமியிலே மனு உருவ எடுத்து பரலோகத்திலிருந்து மனு இந்த பூமியிலே மனு உருவ எடுத்து வந்து அவர் மாதிரியாக நமக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்து சென்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறாரு, நீ கால் மிதிக்கும் தேசம்லாம் உனக்கு தருவேன், நீ எந்த அளவுக்கு நடக்கிறியோ அதெல்லாம் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. அதுபோல ஆண்டவர் பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடக்கிறாரு, ஜெபாலயங்களை உபதேசிக்கிறாரு, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகள் சகல நோய்களை அவர் நீக்கி சொஸ்தப்படுத்துறாரு. இதுதான் நம்ம ஊழியம். ஆண்டவர் நமக்கு மாதிரியை காண்பித்து விட்டு போயிருக்கிறார். நாம் இந்த பூமியில எதற்காக அழைக்கப்பட்டோம், எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கோம், எதுக்காக அவர் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார்? நாம் அவருடைய வேலைகளை செய்வதற்காக. இந்த உலக காரியங்கள், உலக கவலைகள், நான் என் குடும்பம், என்னுடைய சொந்த பந்தம், எனக்கு இது மணி சேர்க்கிறது, நமக்கு பொருளாதார இந்த காரியங்கள், நம்ம வந்து உலக கவலைகள், பொருளாதார கவலைகள், குடும்ப கவலைகள், பாரங்கள், இதையே நினைத்து நாம் ஒரு ஸ்மால் சர்க்கிள்குள்ளே இருக்கக்கூடாது. நம்மளோட அழைப்பு என்ன, நம்மளுடைய தீர்மானம் என்ன, ஆண்டவர் எதற்காக நாம் அந்த கண்ணோட்டத்தோட தான் நம்மளுடைய சிந்தைகள் செயல்பாடுகள் எப்பவுமே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் இந்த மா மானிட உருவில் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து மரியாள் வந்து வயிற்றிலிருந்து பிறந்தேனே, மரியாள் வந்து என்னோட அம்மாவாச்சே, அவருக்காக அவங்களுடைய தேவைகளுக்காக சொந்த பந்தங்கள் கூட இருந்த இது பிரதர்ஸ் அவங்களுக்காக அதை அவர் பார்த்து பண்ணவில்லை. அவர் மாதிரி காண்பித்து வைத்துட்டு போயிருக்கிறார். என்ன? பிதாவின் சித்தத்தின்படி. பிதாவின் சித்தம் இல்லாமல் அவரால் ஒன்றுமே செய்யவில்லை. பிதாவின் சித்தத்தின்படிதான் செய்தார். அவர் இந்த பூமியில வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அதுபடிதான் நம்மளும் நமக்கு ஒரு குடும்பம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த குடும்பம் சேர்ந்து தேவராஜ்யத்தின் பணியை செய்வதற்காகத்தான் குடும்பத்தை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். நமக்கு அப்பா அம்மா கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் உருவாக்கினது எதற்குன்னா, சிங்கிளா நீ தேவராஜ்யத்தை செய்யாம குடும்பமா செய்யுங்க, குடும்பமா ஆண்டவர் ஊழியத்தை செய்யுங்க என்று தான் குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து, நம்ம ப்ரேயர் வாக் போகணும். நம்ம நடப்பது, நாம் டியூட்டிக்கு போகிறோம் வரோம், நம்ம வந்து கடைகளுக்கு போகிறோம், நம்ம எத்தனை தடவை நடக்கிறோம். நம்ம நடக்கிற போதே கால் மிதிக்கும் தேசெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாகும். நம்ம வந்து ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்த விசுவாச சந்ததி. நாம் நடக்கும்போதே ஆண்டவரே இந்த அந்நிய தேசத்துல எங்களை அழைத்து வந்தீர், இந்த இடத்துல நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே இந்த இடம்லாம், இந்த ராஜ்யங்கள், இந்த இடம்லாம் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யமா எழும்பட்டும், இந்த இங்குள்ள ஜனங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த குவைத் தேசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த அந்நிய தேசத்தில் இருப்பது ஆண்டோடைய சுத்த கிருபை. நாம் எங்கிருந்தாலும் ஆண்டோடைய பணியை செய்வதற்கு நாம் அந்த சிந்தையில் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் எப்போதும் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் சாதாரணமான ஆட்கள் இல்லை. நாம் விசேஷித்த பாத்திரம் என்ப அந்த உணர்வு எப்போதுமே நமக்குள்ளே இருக்க வேண்டும். நமக்குள்ளே மாமிச சிந்தை இருக்கவே கூடாது. மாமிச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். நாம் இயேசு கிறிஸ்து அதான் மாதிரியே வாழ்ந்து காண்பித்து போயிருக்கிறார். சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடக்கிறார். அவர் ஜெபாலயங்களை உபதேசிக்கிறார். நாம் உபதேசிக்கணும். கர்த்தர் அவர்தான் ஜீவனுள்ள தேவன். அவரை விசுவாசிங்க. அவரை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், அதிசீக்கிரத்தில் வரப்போகிறார். நாம் ஆயத்தமாவோம். இதெல்லாம் உபதேசிக்கணும். ஆண்டவர் அன்பை நாம் ருசித்த அன்பை நாம் அனுதினமும் வசனத்தை கேட்கிறோம். நாம் ஆலயத்துக்கு போறோம், வசனத்தை கேட்கிறோம். நாம் நாம் ரட்சிக்க நாம் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் பரவ போதாது. நம் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். நம்மளுடைய சொந்த பந்தங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். நம்மளை ஏத்து வீடு, பக்கத்து வீடு, பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்காங்க, அந்த ஊரு, கிராமம், அந்த நாடு எல்லாமே ரட்சிக்கப்பட வேண்டும். ஆத்தும பாரம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவருக்கு அந்த ஆத்தும பாரம் இருந்தனால தான் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. மனம் திரும்புங்கள். இந்த காலகட்டங்களில் கடைசி காலம், எங்க பார்த்தாலும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், அன்பில்லாத சூழ்நிலை, இயற்கையின் சீற்றங்கள், அழிவுகள், நாசமோசங்கள், எப்போது என்ன சம்பவிக்கும், மரணம் எப்போது சம்பவிக்கும், எதுவுமே யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆண்ட வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கும். நாம் அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்வது நம்மேல் விழுந்த கடமை, நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. ஆவியா நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஒவ்வொரு மேலும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் மேலும் விழுந்த கடமை, ஊழியம் செய்வது ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமை. நாம் அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஆண்டவர் அன்பை நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்திலே, நம் குடும்பத்திலே, நம் சொந்த பந்தங்கள் மத்தியிலே, தெரியாத மத்தியிலே, எல்லா இடத்திலையும் நாம் ஆண்டவர் அன்பை சொல்ல வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை.
அவர் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர் சொஸ்தப்படுத்துறார். அதை நம் நம்மளோட வேலை செய்கிற இடத்துல, நம்மள நம் சந்திக்கிற இடத்துல யாராவது வியாதிப்பட்டிருப்பார்களானால் நாம் தைரியமாக அவர்கள் மேல தொட்டு கைகளை வைத்து நாம் ஜெபம் செய்ய வேண்டும். ஆண்டவர் மேல விசுவாசித்து, அதாவது விசுவாசிகளால் உண்டான அடையாளங்களான சொல்லி வந்து நோய்களை சொஸ்தப்படுத்துவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து பெரிய ஊழியக்காரர்கள், பெரிய அபிஷேகம் பெற்றவங்க தான் கிடையாது. ஆண்டவரை விசுவாசித்து நாம் ஜெபம் செய்தாலே அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. விசுவாசிகளால் உண்டான அடையாளங்கள் என்ன என்றுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நம் வாழ்க்கையில இதை அபியாசப்படுத்த வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரத்துல இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெபாலயங்களை உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். இந்த சரீரம் இயேசு கிறிஸ்து தங்கும் சரீரம், ஆவியான தங்கும் ஆலயம், கிறிஸ்துவான மகிமையின் நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கிறார். நம்மளோட இந்த சரீரம் நமக்கு சொந்தம் கிடையாது. நம்மளோட சரீரமே நமக்கு சொந்தம் கிடையாது. இது ஆண்டவருக்கு சொந்தமான சரீரம். இந்த சரீரம் ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு அவயங்களும் ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. இந்த சரீரத்துல வியாதிக்கு இடமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வியாதிகளை துரத்துகிறேன், அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னால் பிசாசுகள், பிசாசு வியாதியை கொண்டு வர பிசாசு அலறடித்து ஓடும். விசுவாசத்தோடு நம் வாயில அறிக்கையிட வேண்டும். விசுவாசம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்று. கடுகு விதையளவு விசுவாசம் தான் மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போ என்றால் போகும். நாம் அதை பயன்படுத்த வேண்டும். இந்த கடைசி காலம், இனி நாம் சோர்ந்து போகக்கூடாது, அசதியா இருக்கக்கூடாது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்ற வசனப்படியாக ஒவ்வொரு எழும்பி பிரகாசிக்கிற காலம் இது. இதுவே அனுகிரக காலம், இதுவே இரட்சணிய நாள். இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வேறொரு இடத்தில் வேறொரு விதமாக வரும். ஒவ்வொரு மேலும் தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுக்க விடுக்க ஆண்டவர் ஆவியானவர் இவ்வேளை ஏவுதலை கொடுக்கிறார். ஒவ்வொரு மேலும் ஊழிய பாரம் இருக்கிறது. ஒவ்வொருவரை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் பயன்படுத்துவோம். ஆண்டவருக்கென்று சாட்சியா வாழ்வோம். ஆண்டவர் மாதிரியை காண்பித்து போயிருக்கிறார், அதுபடி நாமும் செய்வோம். தேவராஜ்யத்தின் பணிகளுக்கு பணிகளை செய்து ஆண்டவர் வருகையின் போது அவரோடு எதிர்கொள்ளும் பாத்திரமாக அவரோடு மகிமையிலே பிர பிரவேசிக்கிறதற்கு அனுதினமும் அனுதினமும் நம்மளோட ரட்சிப்பு நிறைவேற பிரவே பிரயாசிக்கப்படணுமா? அனுதினமும் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ரட்சிப்பு ஒரு நாள் என்றோ நாம் ரட்சித்து விட்டோம், அது கிடையாது.
டெய்லி அனுதினமும் நம்மளோட ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய ஆழமான பொறுப்பு இன்னதென்று ஆண்டவரே அப்பா எங்களோடு இடைப்பட்டீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதை நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்த ஆண்டவரே ஆவியானவரே எங்களுக்கு பலனை சத்துவத்தை இது நீரே தந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ஏப்ரல் மாதம் ஆண்டவரே இருபத்தைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்திலிருந்து நடத்தி வர கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.